மகான் பட்டினத்தார் கதைப்படம் பகுதி ஒன்று. உருவாக்கம் பிரகாஷ் மகாலிங்கம்.
பட்டினத்தார் என்ற பெயரோட பத்து, பதினான்கு, பதினேழாம் நூற்றாண்டுகள்ல மூன்று புலவர்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவர்கள் பாடியிருக்கக்கூடிய பாடல்கள் மூலம்தான் இது புலப்படுது. அதுல முக்கியமானவர் பட்டினத்தார் என்று சொல்லக்கூடிய பட்டினத்தடிகள். இவர் சோழர்கள் காலத்துல கிபி பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருவெண்காடர். இவர் காவிரி பூம்பட்டினத்துல வணிக தொழில் புரிந்து வந்த பெரும் செல்வர். கடல் வழி வணிகத்துல பெரும் பொருள் ஈட்டியவர். பெரும் செல்வந்தராய் இருந்த பட்டினத்தார் ஒரு கட்டத்துல மாளிகையை இழந்து, ஆடை அணிகலன்களை இழந்து, ஒருவேளை உணவிற்கே அடுத்தவரிடம் யாசகம் பெற்று பரதேசி போன்று மாறினார். அவரது தாயார் இறந்த பொழுது உடலுக்கு தீ மூட்டும் முன் அவர் உருகி பாடிய பாட்டை கேட்டு இன்றும் கண்ணீர் விடுபவர்கள் பலர். அப்படி என்ன அந்த பாடலில் கூறியிருக்கிறார்? ஊர் ஊராக சென்று சிவனை தரிசித்து கொண்டு வந்தவர் கரும்பை பார்க்கும் போதெல்லாம் நுனிக்கரும்பை மட்டும் சாப்பிட்டு வந்தார். அது ஏன்? சரி, யார் இந்த பட்டினத்தார்? இவரின் முழு பின்னணி என்ன? அவரின் மெய்சிலிர்க்க வைக்கும் கதையை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். காவிரி பூம்பட்டினத்தில் சிவநேசர் ஞான கமலாம்பிகை எனும் சிவபக்த தம்பதியர் வசித்து வந்தனர். இவர்களுக்கு சிவன் அருளால் ஒரு மகன் பிறந்தார். பிறந்த குழந்தைக்கு திருவெண்காட்டில் இருக்கும் சுவேதாரண்ய பெருமானை நினைத்து சுவேதாரண்யன் என்று பெயரிட்டார்கள். பெரும் செல்வந்தர்களான வணிக குடும்பம் என்பதால் கடல் கடந்து வியாபாரம் செய்து பெரும் செல்வம் திரட்டி மன்னரும் மதிக்கத்தக்க செல்வந்தராக இருந்தார் சுவேதாரண்யன். அதனால் பெயர் சொல்லி அழைக்க தயங்கிய மக்கள் பட்டினத்தார் என்று அழைத்தார்கள். பட்டினத்தார் தனது பதினாறாவது வயதில் சிவகலை என்னும் பெண்ணை மணந்து இல்லறம் நடத்தினார். குழந்தை பேறு இல்லாத வருத்தத்தில் திருவிடை மருதூர் சென்று இறைவனை வேண்டினார் பட்டினத்தார். அந்த ஊரில் இருந்த சிவசருமர் என்பவருக்கு ஒரு குழந்தை பிறந்தது. சிவசருமரின் கனவில் தோன்றிய சிவன் குளக்கரையில் கண்டெடுத்த குழந்தை என்று கூறி பட்டினத்தாருக்கு குழந்தையை தத்து கொடுக்கும்படி கூறி மறைந்தார். சிவன் கூறியபடியே சிவசருமர் திருவெண்காடாரிடம் குழந்தையை கொடுத்து விட்டார். மகிழ்ந்த பட்டினத்தார் இறைவன் அளித்த குழந்தையாக எண்ணி குழந்தைக்கு மருதவாணன் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். பட்டினத்தார் கடல் கடந்து நவரத்தினங்களை வாணிபம் செய்து வந்தார். மருதவாணருக்கு வாலிப வயது வந்ததும் தானும் வாணிபம் செய்ய கடல் கடந்து செல்கிறேன் என்று தந்தையிடம் அனுமதி பெற்று வாணிபம் செய்ய சென்றார். பட்டினத்தார் குபேரன் அவதாரம் என்பதால் அவர் பிறக்கும் போதே மிகுந்த செல்வந்தர். அவரது வீட்டின் கதவும் வாயில் காலும் வெள்ளியில் செய்யப்பட்டு இருக்கும். வாசலில் முத்துக்களால் ஆன பந்தல் அமைத்திருப்பார்கள். அந்த நாட்டு அரசர் நகர்வலம் வந்தபோது வாசலில் முத்துக்களால் ஆன பந்தல் அமைத்திருந்தார். அந்த நாட்டு அரசர் நகர்வலம் வந்தபோது இதனை பார்த்து திகைத்து போய் பட்டினத்தாரை அழைத்து, நாளை முதல் நீங்கள் வெள்ளி கதவை உபயோகிக்க கூடாது, கழட்டி விடவும் என கூறினார். மறுநாள் பட்டினத்தார் வெள்ளிக்கதவை கழற்றி தங்கத்தாலான கதவை பொருத்தினார். மன்னர் நகர்வலம் வந்தபோது தங்க கதவை பார்த்து மேலும் அதிர்ந்து போய் பட்டினத்தாரிடம், உங்களை வெள்ளிக்கதவை கழற்ற சொன்னேனே என கேட்டார். பட்டினத்தாரும், ஆம் மன்னா, தங்கள் உத்தரவுப்படி வெள்ளிக்கதவை கழற்றி தங்க கதவை மாட்டியுள்ளேன் என கூறினார். இதனை கேட்ட மன்னர் பொறாமையால் முத்துப்பந்தலை எரிக்க காவலாளிகளுக்கு உத்தரவிட்டார். காவலாளிகள் முத்துப்பந்தலை எரித்து விட்டனர். இதனை கண்ட பட்டினத்தார் அடுத்த நாள் வைரங்களால் ஆன பந்தலை போட்டு வைத்தார். இதனை கண்ட மன்னர் அதற்கு மேலும் பேச வழியின்றி பட்டினத்தாரிடம் மன்னிப்பு கேட்டார். அவ்வளவு பெரிய செல்வந்தராக வாழ்ந்திருந்தார் பட்டினத்தார். சில நாட்கள் கழித்து திரும்பிய மருதவாணர் வியாபாரம் செய்யும் இடத்தில் தந்தையிடம் பெட்டி பெட்டியாக கொடுத்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பிவிட்டார். மகன் சம்பாதித்து கொண்டு வந்திருப்பதை காண பெட்டியை திறந்தவர் அதிர்ச்சி அடைந்தார்.
எனது இந்த முதல் முயற்சிக்கு ஆதரவு தாருங்கள், உற்சாகம் ஊட்டுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் பகுதி இரண்டில் சந்திப்போம்.